நம்ம என்னோட கால்லையும் கையிலையும் மெயினாக அந்த பாதம் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து ஒரு அதீதமான ஒரு எரிச்சல் உணர்வு இருக்குது. காலை கீழே வைக்க முடியல மேடம், எனக்கு வந்து இந்த சுகர் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கால் வந்து எரிச்சலாகவே இருக்குது இப்படின்னு வந்து சொல்கிறோம். நம்மளோட கண்கள் வந்து ரொம்ப வந்து பார்வை எனக்கு வந்து மங்கிட்டே போகுது, எனக்கு வந்து கண்ணில் வந்து ஒரு சோர்வாக இருக்குது. இது எல்லாமே எனக்கு இந்த சுகர் வந்ததுக்கப்புறம் தான், அந்த டயபெட்டிக்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து இந்த ஒரு பிரச்சனை வந்து நான் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் மேடம். இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கால் வந்து மரத்து போன மாதிரி இருக்குது. என்னோட காலை வந்து கீழே வச்சா நான் தரையில் வைக்கிறேனா இல்லை நான் மிதக்கிறேனா நடக்கிறேனான்னு தெரியாத மாதிரி இருக்குது இப்படின்னு வந்து நம்மளோட டிஸ்கம்ஃபர்ட் பார்த்தீங்கன்னா இந்த சுகர்னால வரக்கூடிய இந்த ஒரு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முத்திரை பற்றி தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த அற்புதமான முத்திரைக்கு பேர் வந்து உதிர் முத்திரை, சரிங்களா? ஸோ இந்த உதிர் முத்திரை எப்படி செய்யலாங்கிறது இப்போ பார்க்கலாம். உங்களோட கைகளில் இந்த நடுவிரல் இருக்கு இல்லைங்களா, நம்மளோட ஆகாய விரல், இந்த ஆகாய விரலோட இந்த ஃபஸ்ட்டு கோடு இந்த சைடு, ஸோ இதில் வந்து நம்மளோட கட்டை விரலோட நுனியை வச்சு இந்த மாதிரி வந்து பிளேஸ் பண்ண போகிறோம். மித்த மூணு விரல்களும் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஸோ இவ்வளோதாங்க உதிர் முத்திரை. ஸோ இது உங்களோட ரெண்டு கைகள்லையும் இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு இதை அப்படியே திருப்பி உங்களோட மடி மேலே நீங்கள் வச்சுக்கணும். ஸோ நீங்கள் சமணம் போட்டும் செய்யலாம், இல்லை கால்களை வந்து தரையில் பதிச்ச மாதிரியும் சேரில் உட்காந்தும் செய்யலாம். ஸோ இது எவ்வளோ நேரம் மேடம் செய்கிறது அப்படின்னா ஒரு 20 மினிட்ஸ்லேருந்து 30 மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் செய்யலாம். So morning and night. So நீங்கள் வந்து மார்னிங் ஒரு 20 மினிட்ஸ் செய்யலாம், ஈவினிங் ஒரு 20 மினிட்ஸ் செய்யலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து கான்ஸ்டண்ட்டாக பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களோட பாத எரிச்சல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்டில் போடுங்க. இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான வீடியோ காத்துட்ருக்கு. Thank you.